ஓகே, டெக்னாலஜியை நீங்கள் பயன்படுத்துறீங்க, அதனால ஒரு தொழிலை உருவாக்கிட்டீங்க, அதெல்லாம் சந்தோஷம். ஒரு பைக் வாங்குறீங்க, ஏன் நீங்கள் ரூல்ஸை ஃபாலோ பண்ணுறதில்ல? அந்த ஆபத்து உங்களுக்கானது மட்டும் இல்லை, ரோட்டில் நடந்து போகிற எங்களுக்கும் ஆனது இல்லை. இந்த இர்ரெஸ்பான்சிபிலிட்டி ஏன்? ஒரு அட்டென்ஷன் சீக்கிங்காக தான் இதை செய்கிறீங்க அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்களே, இதுக்கு உங்ககிட்ட என்ன பதில் இருக்கு?
இப்போ வந்து டெத் வீட்டில் வந்துட்டு குக் பண்ணக்கூடாதுன்னு அந்த காலத்துல இருந்தாங்க. ஏன்னா எல்லாம் ஒன்றா இருந்தாங்க, பிரதர்ஸ் பங்காளி எல்லாம் ஒன்றா இருந்தாங்க. இப்போ வந்து அப்படி கிடையாது. அவங்க எங்கேயோ ஏதோ ஒரு ஊர்ல இருப்பாங்க. நான் சேலம்ல இருக்கேன், அவங்க ஈரோட்ல எங்கேயோ இருப்பாங்க. அங்க டெத் ஆயிருக்கும், ஏன் வீட்டில் சமைக்க கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன் சமைக்க கூடாதுன்னு கேட்டால் அதுக்கு ரீசன் இருக்காது. ஸோ இந்த மாதிரி இல்லாஜிக்கல் அட்வைசஸ் இருக்கு. அந்த காலத்துல எல்லாம் ஒன்னா ஒரே வீட்டில் இருந்தாங்க. ஸோ அந்த ஜெர்ம்ஸ், அந்த பாடியில இருந்து ஜெர்ம்ஸ் வரக்கூடாதுன்னு குக் பண்ணியிருக்க மாட்டாங்க. இப்போ அவர் எங்கேயோ இருக்கிறாரு, எங்கேயோ இறந்து போயிருக்காரு, நம்ம ரிலேட்டிவ் தான், நம்ம இங்க ஏன் குக் பண்ணக்கூடாதுன்னு கேட்டா அதை அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க.
அப்படிலாம் யாரும் சொல்றது இல்ல சார்.
நான் வந்து லவ்வுன்னு வரும்போது நான் எங்கள் வீட்டில் போய் நான் போயிட்டு பெர்மிஷன் கேட்குறேன். எங்கள் அம்மா என்ன பண்ணாங்க, என்கிட்ட எதுவுமே சொல்லலை. ஃபஸ்ட்டு கொஸ்டின் என்ன கேட்குறாங்க, அவன் என்ன கேஸ்ட்டு ஃபஸ்ட்டு வைக்கிறாங்க. எதுக்கு கேட்குறாங்க? எதுக்கு தேவையில்லாமல் அவங்களோட கேஸ்ட் என்னன்னு கேட்குறீங்க? எனக்கு அது ஒரு விஷயம்.
சார், இந்த வந்து அந்த காலத்துலலாம் வந்துட்டு பெண்களுக்கு வந்து மாதவிடாய் அப்படின்னு வந்தா 3 நாள் 5 நாள் வந்துட்டு வெளியே தனியாக தான் வந்துட்டு தனியாக சாப்பாடு, தனியாக துணி எல்லாமே கொடுக்குறாங்க. இன்னும் வந்துட்டு நிறைய வில்லேஜில் வந்துட்டு பெண்களுக்கு இதே மாதிரி வந்து இருக்குது. இந்த அட்வைஸை கொடுத்துட்டே இருக்கிறாங்க. நாங்களாம் அந்த காலத்தில் வீட்டுக்குள்ளேயே நாங்கள் வந்தது கிடையாது, தனியாக இருந்தோம், தனியாக தட்டு கொடுத்தாங்க, தனியாக சொம்பு சாப்பாடுலாம் கொடுத்தாங்க. நீங்கள் இன்னைக்கு காலம் மாறிட்டு காலம் மாறிட்டுன்னு சொல்லிட்டு வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிரிஞ்சியாக அவங்க வந்து அந்த அட்வைஸ் பண்ணுறாங்க சார். அன்னைக்கு ஹெல்த் இஷ்யூ வரும் அப்படிங்கிறதுனால தனியாக வச்சுருந்தாங்க, ஓகே. ஆனால் அதை இன்னுமே நிறைய வில்லேஜில் நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஏற்றுக்கிறதே இல்லை. இதனால நிறைய பிள்ளைங்களுக்கு அது வந்துட்டு ஒரு பாதிப்பாக தான் சார் இன்னைக்கும் இருக்குது அப்படின்னு நான் சொல்கிறேன்.
அண்ட் எனக்கு தெரிஞ்ச எல்லா பொண்ணுங்க வீட்லேயும் பண்ணுறது என்னன்னா, ஆம்பளை பசங்க இருந்தால் அந்த இடத்துக்கு நீ போகக்கூடாது, ஆம்பளை பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் எதுக்கு வச்சிருக்க, அந்த ஆம்பளை பசங்க கிட்ட எதுக்கு பேசுகிற. நான் வந்துட்டு ப்ரௌடாக சொல்லுவேன் சார், நான் வந்து கேர்ள் இன் அ பாய்ஸ் கேங்னு சொல்லுவாங்கல்ல, எனக்கு வந்துட்டு அவ்வளோ சேஃபாக ஃபீல் ஆகும், அவ்வளோ ப்ரொடெக்டடாக ஃபீல் ஆகும். எனக்கு வந்து அதில் எனக்கு பொண்ணுங்களோட இருக்கிறதோட அவங்களோட இருக்கிறது அவ்வளோ சேஃபாக ப்ரொடெக்டிவாக அண்ட் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஃபீல் ஆகும்.
சார், பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் வேணான்னு சொல்கிறாங்க. நம்ம வீட்டில் இருந்து பசங்களுக்கு ஃபோன் பண்ணால் கூட எதுக்கு அவன்கிட்ட பேசுகிறேன், நீ எதுக்கு அவங்க கூட வெளில போகிற, எதுக்கு இது பண்ணுற, ஏதாச்சும் ஒன்று பண்ணிட்டு உன்னை மாட்டி விட்டுருன்னு சொல்கிறாங்க. நாங்கள் நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருந்தால் கூட அவங்க கிட்ட சரியாக பேச முடியாமல் போயிடுது. உடனே நான் இவங்களுக்கே இப்போ உங்களுக்கு மண்டையை கழுவுனான்னு சொல்கிறதே புரிய மாட்டேங்குது. இப்போ நான் மச்சான் கிட்ட யார்ட்டாச்சும் ஃப்ரெண்ட்ஸுங்கிட்ட பேசணும்னா மட்லச்சா எட்ல நான் பட்லன்ற இட்ல எங்கள் எட்ல இருக்கியாடா வட்லறா நட்ல அட்ல எங்கள் வட்லந்தரண்டா அப்படின்ட்டு நாங்களாம் ஒரு நாலேஜ் ஒரு ஸ்லாங் கிரியேட் பண்ணி நாங்கள் புதுசாக டிஃப்ரெண்ட்டாக பேசிகிட்டு இருக்கோம் சார்.
என்னப்பா அது?
இப்போ நான் இட்ல எங்கள் இட்ல இருந்து பெட்லசுறேன், இட்ல இருந்து உட்லங்களுக்கே புட்லறியாது இட்ல. இப்போ நான் பேசுன ஏதாச்சும் உங்களுக்கு புரிஞ்சுச்சா சார்?
இல்லை, நாங்கள் நடிக்கும் போதே ஜிப்ரிஷ்னு சொல்லுவாங்க, நீ ஏதோ ஒரு வார்த்தையில டாவோ எதையோ எடுத்துட்டு ஒன்று பேசுற இல்லையா?
ஆ ஆமாம் சார், லாவும் எட்டும் நாங்கள் இடையில போட்டு பேசுறதுனால அதை போட்டு மச்சான் எங்கடா இருக்க, இங்கே வாடா, சாப்பிட்டியாடா, என்னடா பண்ணுற அப்படின்னு சொல்கிற மாதிரி நாங்கள் பேசணும் சார்.
இப்போ நீ என்ன சொன்ன? அதை பட்லக்கா பட்லக்கா பொட்லக்கா பட்லக்கா பட்லக்காங்கிறாங்க, ஒன்றுமே புரியலடா அது.
மச்சான் வாடா வெளியவே போகலாம், இங்கே இருந்தால் நசையாக இருக்குடா, ஏதாச்சும் ஒன்று சொல்லிக்கிட்டே மட்டர்லாம் மச்சான் வெட்டிலேயே பொட்டலரலாம்.
வாடா வெளில போகலாம், அதை மட்டும் சொல்லுங்க.
சார் வீட்டில் உங்களுக்கு புரியாது சார். ஏன்னு வச்சுக்கோங்களேன், இது வீட்லேயே அவங்களுக்கு புரியக்கூடாதுன்னு தான் நாங்கள் பசங்க கிட்ட பேசும்போது மட்டும் இந்த மாதிரி பாஷையில் பேசுறது சார்.
இதுக்கு எவ்வளோ நாள் பண்ணி ட்ரைனிங் பண்ணுறதுக்கு?
நாங்கள் இது பசங்க கூட பேச பேச பழக்கமாயிரும். இப்போ நான் உங்களுக்கு யாருக்குமே அவ்வளோக்கா புரியாது, ஆனால் அங்கே உட்காந்துருக்க என் ரெண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கு புரியும். ஏன்னா இது பசங்களுக்கு மட்டும்தான் புரியும்.
ஓகே.
இது இப்போ போலீஸ் கூட நின்றுட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க சார்.
ஆ
இப்போ நம்ம தமிழில் பேசினா கண்டுபிடிச்சிருவாங்க. டே மட்ல சார் அட்லாங்க பாருடா, பொட்டல இட்ல இருக்காங்க, அட்லாங்கெல்லாம் பொட்டல ரா பட்லைன் பொட்டல விட்டுல வருவாங்கடா அப்படின்னு சொல்லுவாங்க.
ம் ஆ
மச்சான் அங்கே போலீஸ் நிற்கிறாங்கடா, அங்கெல்லாம் போவாரா ஃபைன் போட்டு விட்டுருவாங்கடா அப்படின்னு நாங்கள் பாஷையிலே பேசிப்போம்.
ஆ
ஏன்னா அது போலீஸ்க்கு கூட புரியாது.
போலீஸ் ஏதாவது வந்தாங்கன்னா நாங்கள் இதை வந்து பயன்படுத்திக்குவோம்.
ம்
அப்போ நாம தவறு செய்கிறோம் அப்படின்றது தெரியுது, நம்மை சுற்றி இருக்கிறவங்களும் தவறு செய்கிறாங்கன்னு தெரியுது. அதை எப்படி பயன்படுத்திக்கிறோம்? அந்த மொழி என்பது மற்றவங்களுக்கு பழக்க வழக்கங்களில் வளர்ச்சியை தரணும், ஒழுக்கத்தில் வளர்ச்சியை தரணும், அறத்தில் வளர்ச்சி தரணும்.
ம் ம்
இது ஒழுக்கமின்மைக்கான வளர்ச்சி அப்படின்னா இது ரொம்ப தவறானது.
நீங்கள் வந்து மொழியை சிதைக்கிறீங்கிறத தாண்டி இன்னொன்று சொல்கிறாங்க, நீங்கள் வந்து திருட்டுத்தனம் பண்ணுறதுக்காகவே இந்த ஒரு லாங்குவேஜை கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னு வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க.
ஆய்நடியன்ஸ்க்கு பெயின் அடிக்காத வாய்நதியாரும் ஸ்டூடெண்ட்ஸுக்கு பெயின் அடிக்காத மாயினனும் உயினர்பட்டதா சைனரி திறமை இல்லை.
ம்
நாங்கள் வந்து அவங்க சொல்கிறாங்க, இதுக்கு என்ன தெரியுமா சார் அர்த்தம்?
ம்
ஆடியன்ஸ்க்கு பிடிக்காத நடிகரும் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பிடிக்காத வாத்தியாரும் உருப்பிட்டதா சரித்திரமே இல்லை.
ம்
இவங்க வந்து ரகசியமாக சில வேலைகளை செய்ய இதை பேசுகிறாங்க.
ம்
ஆனால் இவங்க சொல்கிறாங்க நாங்கள் அப்டேட்டடாக இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. நாங்கள் அப்டேட்டடாக தான் இருக்கோம். இப்போ நான் ரெண்டு லாங்குவேஜ் நான் இப்போ உங்ககிட்ட பேசுகிறேன் பாருங்க. ஐநந்த பையனை ஐனன்ன சொன்னு ஐனனுக்கு பொய்னறியுது, நைனெல்லாம் தெய்னறியுது.
ம் ம்
ஐன் அந்த பையனை என் போயினதுக்கப்புறம் நை நம்ம பெயினசிக்கலாம். இது நானே என் மனைவியும் பேசக்கூடிய லாங்குவேஜ். இது வந்து நாங்கள் ரகசியம் பேசுறதுக்கோசரம் இல்லை. எங்கள் உறவினர்கள் வரும்பொழுது பால் இருக்கான்னு கேட்கணும் சார். அவங்களுக்கு காஃபி கொண்டான்னு ஹாலில் உட்காந்து சொன்னால் எங்களுக்குள்ள சண்டை வந்துடும். அதனால நான் டக்குன்னு என்ன கேட்பேன்னா, சுயினதா பாயினல் உயினல்ல எயின இருக்கான்னு கேட்பேன். உயினல்ல எயினருக்கு வாயின கேங்கன்னு சொல்லுவாங்க. இது ஒரு லாங்குவேஜ்.
இல்லை, நீங்கள் பேசுனா குடும்ப கௌரவத்தை காப்பாற்ற பேசுறீங்க, அவரு பேசுனா திருட்டுத்தனம் பண்ண பேசுறாரு, இல்லை வந்து மொழியை சிதைக்கிறேன்னு சொல்றீங்க. இதை எப்படி எடுத்துக்கிறது?
இல்லை சார், நாங்கள் அப்படி சொல்லலை.
ஆ
நாங்கள் அப்டேட்டட் இல்லை, நாங்கள் இப்படி கண்டுபிடிச்சிருக்கோம்னு சொல்கிறாங்க. நாங்களும் அப்டேட்டட் தான், ஆனால் நாங்கள் அதை நல்ல முறையில் பயன்படுத்துகிறோம். நீ அப்பா அம்மாவுக்கு தெரியாமல் ஃப்ரெண்டு கூட சினிமா போகிறதுக்கு யூஸ் பண்ணுற, நீ கரெக்டாக யூஸ் பண்ணு கண்ணு அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம். அவ்வளோதான்.
நான் இதுதான் கேட்குறேன். இப்போ நம்ம காலில் முள் குத்தணுன்னே நம்ம குழந்தைக்கு குத்தக்கூடாதுன்னு நினைப்போம், அந்த பாதையில் பார்த்து போப்பான்னு சொல்லுவோம், இல்லை அந்த முள்ளை எடுத்து போடுவோம்ல, அதை தான் கேட்குறேன். உங்கள் வாழ்க்கையில் அன்னைக்கு ஒன்று நடந்திருக்கும். நான் ஏன்னா நீங்களும் அந்த வயசு தானே. அப்போது அன்னைக்கு அது நான் சரியாக கேட்கல, இல்லை கவனிக்கலை, ஆனால் இன்னைக்கு எனக்கு புரியுது. இன்னைக்கு இந்த தலைமுறைக்கு நடக்கூடாதுன்னு நினைக்கிறதோ என் பிள்ளைகள் நடக்கூடாத விஷயம் என்ன?
நான் BSc second year, government arts college Ariyalur. எனக்கு கிட்டத்தட்ட அப்பயும் ஒரு 10 அரியர். ஆனால் பின்னால் ஒரு பாப்பா உட்காந்துருக்கும். ஒரு ஒரு என் புக்கை வாங்கும், திரும்ப கொடுக்கும், புக்கை வாங்கும், கொடுக்கும். ஒரு வாரம் மெனக்கெட்டு எழுதுனேன் கவிதை.
ஆ
உனக்கு தெரியாமல் உன்னை விரும்பி எனக்குள் நானே கைக்கிளை பாடினேன், உணர்வுகள் அழிவதில்லை நீ நானா அப்படின்ட்டு கிட்டத்தட்ட ஒரு 10 லைன் எழுதி அதில் கிட்டத்தட்ட அழகாக ஒரு ரோஸை வரைஞ்சி கிட்டத்தட்ட அது டிசைன் எல்லாம் பண்ணி, ஆமாம் இதையும் போட்டு ரோஜாப்பூலாம் போட்டு அந்த இதெல்லாம் போட்டு அழகாக பண்ணி ரொம்ப எல்லாம் பண்ணிட்டேன் சார்.
கீழே இதையும் போட்டிங்களா? அப்புறம் ஒரு 3 டாட் வைப்போமே இதையும் போட்டு. ஆ,
எல்லாம் பண்ணிவிட்டு அந்த லெட்டர் வந்து அந்த பொண்ணு சாயந்தரம் போகும்போது என் புக்கை வாங்க, என் நோட்டை வாங்கும். பொடி பொடியாக எழுதியிருப்பேன் நான். நோட்டு இதில் வாங்கும்போது இது அந்த அந்த புக்கு மட்டும் ப்ரொஃபஸர் கையில் கிடச்சிருச்சு. அந்த பொண்ணு கொண்டு கொடுத்துருச்சு. அழுது ஓன்னு அழுது, இந்த மாதிரி அவனை நான் நல்லவன் நினச்சிட்டு இருந்தேன், இந்த மாதிரி பண்ணிட்டான் அப்படின்னு. அவர் சாயந்தரம் கிளாஸஸ்லாம் போன பிறகு என்னை கூப்பிட்டாரு. ஏய், இவ்வளோ நல்லா கவிதை எழுத வருது உனக்கு, இவ்வளோ நல்லா பாட்டெல்லாம் கூட பாடுற, ஏன் நீ நல்லா படிக்கக்கூடாது, இருக்கிற அரியரை பூரா கிளியர் பண்ணிடலாமான்னு கூப்பிட்டு வச்சு என் தோள் மேலே கையை போட்டார் sir. Doctor Vijayaraman, he is not more now. அதுக்கப்புறம் ஒரு வேகம் எடுத்து பிஎஸ்சியில் each and every subject first class, எம்எஸ்சியில் each and every subject first class, பிஎட்டில் நான் தான் ஒரத்தநாடு காலேஜில் ஃபஸ்ட் மார்க். பிஎட் முடிஞ்ச உடனே டிஎன்பிஎஸ்சி எழுதினேன், கவர்மெண்ட் ஜாபுக்கு வந்துட்டேன். இதுக்கு அந்த டாக்டர் விஜயராமன் போட்ட பிச்சைன்னு இந்த இடத்துல எல்லாருக்கும் சொல்லிக்கிறேன். ஏன்னா ஒரு சின்ன துருப்புச்சீட்டு கிடைக்கும் கண்டிப்பாக.
அன்னைக்கு உங்கள் வயசு என்ன?
19.
19 வயசு உங்களுக்கு.
ஆமாம் சார்,
உங்களோட படித்த அந்த பெண்ணுக்கும் 19 வயசு தான் இருக்கும்னு நான் நம்புறேன், இல்லையா?
அவ்வளவுதான், Same age.
இல்லைங்களா? அவங்க நீங்கள் கொடுத்த லெட்டரை வாங்கிட்டு ஆமான்னு சொல்லாமல் பொறுப்போடு எடுத்துக்கொண்டு போய் அவங்க வாத்தியார்கிட்ட கொடுத்து உங்கள் வாழ்க்கையை மாற்றுறதுக்கு அவங்க காரணமாக இருந்திருக்காங்க.
நிச்சயமாக 2 பேருக்கும் நன்றி சொல்லணும்.
ம்.
ஏன்னா அதுக்கப்புறம் 2000 3000.
அப்போ அந்த 15 வயசுலேயும் ஒருத்தர் பொறுப்பாக இருந்திருக்காங்க.
எஸ்,
அந்த 45 வயசுலேயும் ஒரு ஆசிரியர் வந்து உங்ககிட்ட தோள் மேலே கை போட்டு ஃப்ரெண்டாக உங்களுக்கு அட்வைஸ் பண்ணியிருக்காரு.
ஆமாம்.
நீங்கள் ஏன் அப்படி பண்ண மாட்டேங்கிறீங்கன்னா கேட்டே இருக்காங்க. இவங்கெல்லாம் இந்த மாதிரி இந்த பக்கம் உட்கார்ந்துருக்கவங்க மட்டும் இல்லை, இது மாதிரியாக உங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது உங்களுக்கு எப்படி இருக்கு? இந்த மாதிரிலாம் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணும்போது அதுலேருந்து எஸ்கேப் ஆகிறதுக்கு ஏதாவது டெக்னிக் வச்சுருக்கீங்களா?
அவங்க பேசும்போது நம்ம ஃபர்ஸ்ட்டு நல்லா லிசன் பண்ணுவோம். அப்புறம் நம்ம ஆ அப்படிங்களா? ஆ, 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 ஓகே, ஓகே. அப்படி இப்படியெல்லாம் நம்ம நடிக்கும். மேபி நடிக்கும்.
அந்த லிசனிங் கெப்பாசிட்டி போயிடும் இல்லையா?
நமக்கு ஆ ஆமா.
ஃபோக்கஸே இருக்காது, தலையாட்டினே இருப்போம் வந்து
ஃபோக்கஸே இருக்காது. ஆமா தல ஆமாமா, ஆமாமா. அப்படி இப்படி ஆக்ஷன் எல்லாம் பண்ணிட்டு அப்படியே இருந்து எஸ்கேப் ஆகும்.
அப்படியே எஸ்கேப் ஆவீங்க.
Escape.
I started building barriers sir.
ஆ
ஒரு ஸ்டெப் நல்லா ஃப்ரெண்ட்லியாக மூவ் பண்ணிட்டு இருந்த பர்சன் தான். ஆனால் வந்துட்டு இப்போ ஒரு டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ண ஆரம்பிச்சேன். நான் பேசினா தானே நீ என்னை கேள்வி கேட்பேன், நான் பேசவே இல்லை. அண்ட் இன்னொன்று வந்துட்டு ஃபங்க்ஷன்ஸ்லாம் போகிறது அவாய்ட் பண்ணிடுறேன், சுத்தமாக போகிறதே இல்லை. பாடி ஷேமிங்ன்றது ஒன்று வந்து பயங்கரமாக எங்கள் ஜென்ரேஷனை அக்செப்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டோம். இது எல்லா பாடி டைப்பும் is beautiful தான், எல்லா ஸ்கின் டைப் is beautiful தான் அப்படின்னு. ஆனால் வந்து அவங்க சைடில் இருக்கிறவங்க நிறைய பேரை வந்து அதை ஏற்றுக்கவே இல்லை. அதை ஒரு அட்வைஸாக கொண்டு வரோம். என்னம்மா குண்டாயிட்ட அப்படின்னு. நான் எப்போ ஒல்லியா இருந்தேன்? ஓகே ஓகே நான் குண்டாயிட்டேன், நான் கண்ணாடி பார்க்குறேங்க, எனக்கு தெரியும் நான் குண்டா இருக்கேன்னு எனக்கு தெரியும்.
ம் ஆ ஆ
இது ஒரு பிரச்சனை என்கிட்ட கொண்டு வர, அதனால நான் போகிறத ஸ்டாப் பண்ணிட்டேன்.
ஒருத்தங்க நமக்கு அட்வைஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா நான் மெஜாரிட்டியாக அவங்கள்ட்ட நாங்கள் பண்ணுறது வந்து அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை நாங்கள் வந்து ஒத்துக்கிட்டுருவேன்.
அது நான் வந்து அவங்களுக்காண்டி தான் பண்ணுவேன். ஐ மீன் நான் எனக்கு பர்சனலாக நான் அதை ஒத்துக்க மாட்டேன். அவங்கக்கிட்டே தப்பிச்சா போதும் அப்படிங்கிறதுக்காண்டி அந்த டைமிங்கில் ஓகே நான் அதை மாற்றிக்கிறேன், இது மாதிரி பண்ணிக்கிறேன் அப்படிங்கிறத சொல்லிட்டு நாங்கள் அதுலேருந்து
சார் நான் எப்போவுமே ஐடி கார்டு போட மாட்டேன் சார். ஏன்னா ஐடி கார்டு போட்டால் கசகசன்னு இருக்குன்றனால ஐடி கார்டு போட மாட்டேன். உடனே ஸ்டாஃப்ஸ் என்ன பண்ணுவாங்க, நீ சரி பண்ண மாட்டேங்கிற, நான் உங்கள் வீட்டுக்கிட்ட பேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட அம்மா நம்பர், அம்மா கிட்ட ஃபோன் இல்லை, நான் அப்பா நம்பர் வேணா தரேன்ட்டு என் நம்பரே கொடுத்துட்டு வந்துடுறேன் சார். வீட்டுக்கு வந்தானே சார் ஃபோன் பண்ணுவார், ஃபோன் என்கிட்ட தான் இருக்கும். நான் உடனே என்ன பண்ணுவேன்,
தம்பி அவன் வெளில போயிருக்காயா, லேட்டாக வர்றதுக்கு மாவு வாங்க போயிருக்காயா, வந்தோடனே கால் பண்ண சொல்கிறேன் சார் அப்படின்னு சொல்லிட்டு
நான் அது மாதிரி ஏதாச்சும் ஒன்று பேசிட்டு வச்சுருவேன்.
ஆ
சரி சார் சரி சார் வந்தோடனே கால் பண்ண சொல்லுங்கள் சார் அப்படின்னு
சொல்லிட்டு அவரும் ஏதாச்சும் ஒன்று சொல்லுவார்.
ஆ
சார் இந்த மாதிரி பையன் ஒழுங்காக தான் சார் வந்துட்டு இருப்பான், நான் இனிமேட்டே கரெக்டாக அனுப்பிச்சி விட்றேன் சார். என்னன்னு தெரியல சார், பசங்க கூட சேர்ந்து சுற்றிட்டு இருக்கான் சார், நாளையிலேருந்து கரெக்டாக வந்துடுவான் சார்.
அப்படின்னு சொல்லிட்டு நானே ஏதாச்சும் ஒன்று எங்கள் அப்பா மாதிரி பேசுகிறேன் நானே வச்சுருவேன். இதே மாதிரி தான் சார் ஒரு 2 வருஷமாக கிட்டத்தட்ட.
உங்க அப்பா இப்படி தான் பேசுவாரா?
இல்லை சார், இல்லை சார், இன்ன வரைக்கும் அப்பா கிட்ட பேசினதே இல்லை.
உங்க அப்பா இந்த டோன் தான் பேசுவார்.
நான் நினச்சி தான் சார் 2 வருஷமாக என்கிட்ட பேசிட்டு இருக்காரு.
ஆ
சாருக்கு தெரியவே தெரியாது.
ஒரு வாய்ஸை கிரியேட் பண்ணி அதை ரிஜிஸ்டர் பண்ணிட்டா இதுதான் உங்க அப்பான்னு.
ஆமாம் சார், சீரியஸாக நம்பிடுவாங்க.
ஆமா.
இதே மாதிரியே கிட்டத்தட்ட ஒரு